ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி விளாக் பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே அன்னைக்கு ஆஃப்டர்நூன்லேருந்து ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. தம்பி வந்து இப்போ தான் ஸ்கூல் விட்டு வந்தான். வந்ததுக்கப்புறம் என்னோடய வேலைகள்லாம் எப்படி இருக்குது, என்னெல்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில வேலைகள்லாம் வந்து தம்பியை கண்டிஷனாக நீ தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லி தான் நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். அதில் முக்கியமான வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பேக்கு, லஞ்ச் பேக்கு ரெண்டும் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் எந்த இடத்துலேருந்து நீ எடுத்துகிட்டு போறியோ மார்னிங் போகிறப்ப அதே இடத்துல ரிட்டன் கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லஞ்ச் பேக் எடுத்துகிட்டு வந்ததுமே அப்படியே பேக்கோட லஞ்ச் பாக்ஸோட அப்படியே வச்சிடாமல் லஞ்ச் பாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்து சிங்கில் கொண்டு போய் போட்டுடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அதையும் வந்து அவன் ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுறான். அதே மாதிரி அவனோட ஐடி கார்டு, பெல்ட்டு இதெல்லாமே எங்கேருந்து நீ எடுத்தியோ அதை திரும்ப அதே இடத்துல நீ வந்து வச்சிடணும். அப்போ தான் நெக்ஸ்ட் டே நீ வந்து ஸ்கூல் கிளம்பும்போது தேடிக்கிட்டு இருக்கணுன்ற அவசியம் இல்லைப்பா, சீக்கிரமாக நம்ம வந்து கிளம்ப முடியும், உனக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு அப்படின்லாம் நான் சொல்லி கொடுத்து தான் வந்து வளர்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதே மாதிரி அவன் சொல்கிறது எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுவான். அதே மாதிரி அவனோட யூனிஃபார்ம் வந்து கழட்டினதெல்லாம் வந்து இந்த மாதிரி பேஸ்கெட்டில், அதாவது துணி துவைக்கிறோம் இல்லையா, அந்த துணியில் வந்து போட்டுடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அதுவுமே வந்து அவன் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறான். இன்றைக்கி வந்து அவனுக்கு ஏதோ ஸ்நாக்ஸ் வேணும்னு சொல்லி கேட்டான்னு சொல்லிட்டு நீ சாப்பிடு நான் போடுறேன்னு சொல்லி நான் தான் போய் போட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து சரி ஏதாவது சாப்பாடு கொஞ்சம் ஊட்டி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாதம் தான் ஊட்டி விட போகிறேன். அன்னைக்கு மதியம் பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு நான் வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணி இருக்கு இல்லையா, அந்த கீரையில் வந்து ஒரு மாதிரி கடையல் மாதிரி பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு பொரியல் தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். காலையில் தம்பிக்கு வந்து வேறு என்னமோ தான் கொடுத்துருந்தேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அதனால் வந்து மதியம் எப்போவுமே வந்து வேறு லஞ்ச் ரெடி பண்ணியிருப்பேன்றதுனால வந்ததுமே கொஞ்சமாக வந்து ஊட்டி விட்டுருவேன். சம்டைம்ஸ் வந்து மதியம் சாப்பிட்டதே அவனுக்கு வந்து இல்லை ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னான்னா சரி போனால் போதுன்னு விட்டுருவேன். அதில் மெயினாக அந்த மாதிரி கீரைலாம் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னா கம்பல்சரி கண்டிப்பாக கொஞ்சமாவது நான் வந்து ஊட்டி விட்டுருவேன். சாப்பாடும் பார்த்தீங்கன்னா தானாகவே சாப்பிட்றதுக்கெல்லாம் நல்லாவே பழகிட்டான். இருந்தாலும் இப்போதைக்கு அவனை சாப்பிட வச்சுட்டு அவனை ஒரு இடத்துல உட்கார வச்சாதான் என்னோட வேலையை நான் செய்ய முடியும் ஃப்ரீயாக அப்படிங்கிறதுக்காக நான் கடகடன்னு ஊட்டி விட்டுட்டு இருந்தேன்.
இப்போ வந்து வீட்டை ஃபுல்லாக பெருக்கி விட்டுட்டு மாப் போடணும். நாளைக்கு ஃப்ரைடே அப்படிங்கிறதுனால தேர்ஸ்டே அன்னைக்கே வந்து முடிஞ்ச வரைக்கும் மாப் போடுறது, பூஜை பாத்திரங்கள்லாம் வந்து கழுவுறது, இதெல்லாமே வந்து தேர்ஸ்டேவே பண்ணிடணும். அது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிறது மட்டும் இல்லை, நமக்கு அது ரொம்பவே வந்து நல்லது. ஃப்ரைடே அன்னைக்கு நிறைய பேர் வந்து வீடு கழுவுறது, பூஜை பாத்திரம் விளக்குறது இதெல்லாம் பண்ணுவாங்க. அன்னைக்கு பண்ணுறது வந்து அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. மொதல் நாளே வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப பெஸ்ட். எப்போவுமே வந்து வீடு பெருக்கிறேன் அப்படின்னா லைட்டாக டஸ்டிங் பண்ணி விட்டுட்டு தான் வந்து வீட்டை பெருக்குவேன். ஃபேனில் லைட்டாக ஏதாவது டஸ்ட் இருக்குது, இல்லை ஒட்டடை மாதிரி அங்கங்கே இருக்குது அப்படின்னா அதெல்லாம் தொடப்பத்தாலேயே எனக்கு கைக்கு எட்டின வரைக்கும் லைட்டாக தட்டி விட்டுட்டு பெட்ஷீட் எல்லாத்தையுமே வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் பெருக்கவே ஸ்டார்ட் பண்ணுவேன். இதை வந்து ரெகுலர் ரொட்டீனில் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா கூட வீக்லி ட்வைஸாவது இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா எப்போவுமே நம்ம வீடு வந்து ரொம்பவே க்ளீனாக இருக்கும். நம்ம வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்னைக்காவது ரிலேட்டிவ்ஸ் வந்து வீட்டுக்கு வராங்க அப்படின்னு ஒரு ஃபோன் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே வீட்டையே தலைகீழ பரட்டி போடுவோம். பரட்டி போட்டு ரெண்டு நாள் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு படுத்துருவோம். அந்த மாதிரி பண்ணுறது ரொம்பவே தப்பான விஷயம். ரிலேட்டிவ்ஸ் வராங்கன்றதுக்காக நம்ம சுத்தம் பண்ணணுன்றது கிடையாது. நம்ம வீடு, நம்ம வீட்டில் இருக்க பொருள், நம்ம வாங்கினது, நம்ம காசு போட்டு ஒன்று ஒன்று பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறப்போ அதை நம்ம எப்படி பார்த்துக்கணுங்கிறது தான், அடுத்தவங்களுக்காக ஒரு விஷயம் பண்ணுறது கிடையாது. ஸோ எப்போவுமே வந்து நம்ம ரெகுலர் ரொட்டீனில் சில விஷயங்களை ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எப்போவுமே நம்ம வீடு வந்து பளிச்சுன்னு நீட்டாக இருக்கும். ஃபுல்லாக வீட்டெல்லாம் பெருக்கி விட்டுட்டு மாப் போட்டுட்டேன். மாப் போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா மாப் எப்போவுமே வந்து நல்லா க்ளீன் பண்ணி நல்லா ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மாதிரி பண்ணும்போது துரு பிடிச்சி சீக்கிரம் உடஞ்சி போகிறது அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே இருக்காது. நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்குறது தானே, அது எதுக்கு ரொம்ப கேர் பண்ணணுங்கிறதுலாம் கிடையாது. நூற்றம்பது ரூபாயா இருந்தாலும் அதை ஒரு வருஷத்துக்கு மேலே வச்சுக்கிறோன்னா எவ்வளோ பெரிய விஷயம் சொல்லுங்கள். நான்லாம் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் ஆகுது இந்த மாப் வாங்கி. ஏன்னா நான் அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அப்பப்போ ட்ரை பண்ணிவிட்டு நல்லா வந்து காய வச்சு எடுத்து வச்சுருவேன். அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு ரொம்ப நாள் வந்து அது இருக்கும். இது எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடே வந்து ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீல் இருக்கும். ரொம்ப வந்து ரிலாக்ஸாக இருக்கும். சம்டைம்ஸ் வந்து நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா மாப்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா வீடு ஃபுல்லாக ஒரு சாம்பிராணி போட்டு விட்டுருவேன். இன்னுமே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான ஃபீல் கிடைக்கும். சரி நாளைக்கு வந்து ஃப்ரைடே எப்படியும் போடுவோம் அப்படின்றதுனால இன்றைக்கி நான் எதுவும் பண்ணல, மாப் மட்டும் போட்டுட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட் எல்லாத்துக்கும் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கேன். லாஸ்ட் வீடியோவில் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, மணி பிளான்ட் வந்து ஸ்ப்ரே மட்டும் பண்ணால் போதுமா, தண்ணி ஊற்ற மாட்டீங்களா, எப்படி வந்து அதை கேர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. நான் வந்து மண்ணில் தான் வச்சுருக்கேன். இந்த செம்மண் சொல்லுவாங்கள்ல, களிமண், அப்புறம் வந்து மணல், இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தேங்காய் நார் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் தான் நான் வந்து செடி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக டூ டேஸ் ஒன்ஸ் வந்து நான் தண்ணி ஊற்றுவேன். ஆனால் டெய்லி வந்து நான் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவேன். ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா இலை வந்து பார்க்குறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இலை வந்து நல்லா வளர்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும்.
அந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா பூஜா ரூம் வந்து லைட்டாக க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். நான் பூஜை பாத்திரம் விளக்க போகிறோம் அப்படிங்கிறனால எல்லாத்தையும் எடுத்தேன் அப்படின்றதுனால லைட்டாக டஸ்ட் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அது எல்லாத்தையும் வந்து தொடச்சி விட்டேன். அப்பப்போ வந்து தொடச்சாதான் ஓரளவுக்கு நீட்டாக இருக்குது. இது கொஞ்சம் ஓப்பனாக இருக்குது, இன்னும் ஷெல்ஃப் அதாவது கபோர்ட்லாம் போடலை அப்படிங்கிறதுனால ஈஸியாக டஸ்ட் வந்து படியுது. ஸோ அப்பப்போ நான் வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கேன். பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணுறப்ப இந்த மாதிரி வெளியில் எடுத்துகிட்டு வந்து தான் க்ளீன் பண்ணுவேன். கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் க்ளீன் பண்ணும்போது. பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன யூஸ் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சபீனா பவுடரும் கொஞ்சமாக புளி, இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தான் நான் வந்து தேய்ச்சேன். வேறு எதுவுமே வந்து போடலை. நல்லா பளிச்சுன்னு பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். இன்றைக்கி வந்து பாதாம் பிசின் பாயாசம் வந்து ரெடி பண்ணி காட்ட போகிறேன். அதுக்கு வந்து ஒரு பேனில் கொஞ்சமாக வந்து நெய் விட்டுக்கோங்க. இதில் நான் என்னென்ன சேர்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக முந்திரி, திராட்சை, அப்புறம் வந்து பரங்கி விதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. அந்த முந்திரிலாம் நல்லா உப்பி வரும், சாரி திராட்சைலாம் நல்லா உப்பி வரும். அந்த மாதிரி நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்க்கும்போதே தெரியும் நல்லா வந்து கொஞ்சம் உப்பி வந்திருக்கும். அந்த பரங்கி விதையுமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு மாதிரி நல்லா ஃப்ரை ஆகிருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம பாயாசத்து கூட சேர்த்து இது மென்று சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ அதே பேனில் நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக சேமியா வந்து எடுத்துக்கிறேன். பாயாசத்துக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த சேமியா கொஞ்சமாக எடுத்துகிட்டு இதையுமே வந்து நல்லா ப்ரௌன் கலரில் ஒரு டார்க் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து பாயாசத்தில் சேர்க்கும்போது பார்க்கவே இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் வந்து காய்ச்சாத பால் சேர்த்து நல்லா வந்து காய்ச்சிக்கிறேன். பால் சேர்த்து பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு வந்து நீங்கள் தண்ணியும் ஊற்றிக்கலாம். இப்போ பால் பார்த்திங்கன்னா நல்லா வந்து பொங்கி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு நான் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒயிட் சுகர் தான் சேர்க்குறேன். நீங்கள் ப்ரௌன் சுகர் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாறிடும் அப்படிங்கிறதுனால நான் ஒயிட் சுகர் தான் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு கூடவே வந்து இன்னும் கொஞ்சம் சேமியா ஃப்ரை பண்ணாமல் வச்சுருப்போம் இல்லையா, அந்த சேமியா வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம வந்து நல்லா வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த சேமியாவையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த முந்திரி, திராட்சை இதெல்லாம் வந்து கொஞ்சம் நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நான் வந்து எப்படி பாயாசம் ரெடி பண்ணுவேனோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு பண்ணி காட்டியிருக்கேன். நான் இந்த மாதிரி தான் எப்போவுமே வந்து ஃபாலோ பண்ணுவேன். ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி பண்ணுவாங்க. நான் எப்படி பண்ணுறேங்கிறத உங்களுக்கு காட்டியிருக்கேன். இப்போ இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து குக் பண்ணணும். அந்த சேமியா எல்லாமே வந்து நல்லா குக் ஆகணும். இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு ஏலக்காயை நல்லா வந்து பவுடர் பண்ணிவிட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா சேமியா எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வந்து குக் ஆகிருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். இன்னொன்று, நம்ம தண்ணியாகவே இந்த பாயாசம் வைக்கும் போதும் லாஸ்ட்டாக வந்து இந்த பாதாம் பிசின் வந்து சேர்க்குறோம் பாருங்கள். பாதாம் பிசினை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இது ஒரு கப் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கும் போது இன்னுமே நம்மளுக்கு வந்து திக்னஸ் அதிகமாகிடும். ஸோ அதனால் வந்து தண்ணி நான் அதிகமாக சேர்க்கல. இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கல்யாண வீட்டிலலாம் சில டைம் இந்த பாயாசம் வந்து கொடுத்துருப்பாங்க, சாப்பிட்ருப்பீங்க நிறைய பேர். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. குளிர்ச்சி, ரொம்ப ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சி. கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு இதை ட்ரை பண்ணலாம். இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக வந்து நெய் விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாயாசம் வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நமக்கு பார்க்கும்போதே தெரியும் சேமியாவும் நல்லா வெந்திருக்கு. அந்த பாதாம் பிசின் மெயினான விஷயம் இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாதாம் பிசின் சேர்க்கும்போது ஸ்டவ் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணியிருக்கணும். நான் சொல்ல மறந்துட்டேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக நீங்கள் பாதாம் பிசின் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கிட்ட மூடி போட்டு அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் வந்து அந்த ஸ்வீட் எல்லாமே வந்து அதில் வந்து கலக்கும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா பச்சை பயிறு தோசைக்கு வந்து ஊற வச்சுருந்தேன், அதுதான் ரெடி பண்ண போகிறேன். இதோட மெஷர்மெண்ட் வந்து ஷேர் பண்ணுறேன். அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கிறேன். அரை கப் அளவுக்கு இட்லி அரிசியோ இல்லை சாப்பாட்டு அரிசியோ எது வேணால் எடுத்துக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். கூடவே கால் கப் அளவுக்கு வந்து உளுந்து எடுத்துகிட்டு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது எல்லாத்தையும் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சதுக்கு அப்புறமா நல்லா அரைச்சிட்டு உப்பு போட்டு வச்சிங்க அப்படின்னா புளிச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இந்த தோசைக்கு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த தக்காளி சட்னி தான் ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேர் வந்து தேங்காய் சட்னி கூட ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் தக்காளி சட்னி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து சூப்பராக அரைச்சாச்சு. அரைச்சிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து மூடி போட்டு வச்சிட போகிறேன். இதுக்கப்புறமா போயிட்டு தம்பிக்கு வந்து இன்றைக்கி ஏதாவது ஹோம்ஒர்க் இருந்தது அப்படின்னா அதை வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். மோஸ்ட்லி அவன் வந்து ஸ்கூல் விட்டு வந்ததுமே பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஏதாவது ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவனே எடுத்து எல்லாத்தையும் எழுதிடுவான். எழுதிட்டு மட்டும் காட்டுவான், கரெக்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். நான் அதுக்கானதை சொல்லுவேன்னு வச்சுக்கோங்களேன். மற்றபடி வந்து அவனே எல்லாம் பண்ணிடுவான். இன்றைக்கி வந்து டைரியில் கொஞ்சம் அதிகமாகவே வந்து எழுதி கொடுத்துருந்தாங்க அப்படின்றதுனால சரி இன்றைக்கி கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக் கொடுக்க போகிறேன். பொதுவாகவே எப்பவும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் விட்டு வந்ததுமே அவன் வேலையும் முடிச்சிருவான். ஆனால் வந்து ஏதாவது இன்றைக்கி ஹோம்ஒர்க் இருக்காப்பா அம்மா சொல்லித்தரேன்னு சொன்னால் உடனே குஷி ஆகிடுவான். பேகை தூக்கிட்டு வந்து உட்காந்துட்டு எப்பம்மா சொல்லிக் கொடுப்ப, எப்பம்மா சொல்லிக் கொடுப்ப, சொல்லிக் கொடுமா சொல்லிக் கொடுமான்னு கேட்டே இருப்பான். எனக்கு என்னடா இது, சில பிள்ளைங்க உட்காரவே உட்காராது, இவன் என்னன்னா இப்படி பண்ணுறானேன்னு சொல்லிட்டு தோணும்.
செம சிரிப்பாக கூட வரும் சில டைமு. அதனால் சரின்ட்டு சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு வந்து என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இடியாப்பம் தான் ரெடி பண்ண போகிறேன். அதை தான் வந்து எல்லாம் அதுக்கு தேவையானதெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். வெறும் அரிசி மாவு இருக்கு இல்லையா, அரிசி மாவு இடியாப்பம் தான் வந்து பண்ண போகிறேன். இன்றைக்கி தம்பி கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக தான் ஆயிடுச்சு. தம்பியை தூங்காதரா, உடனே போயிட்டு டின்னர் ரெடி பண்ணிடுறேன் தூங்காதன்னு சொல்லி உட்கார வச்சுட்டு வந்து தான் நான் கடகடன்னு செஞ்சுட்டு இருந்தேன். இது கொஞ்சம் ஈஸி தானே, டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். தேங்காய் பால் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சிம்பிள். அவனுக்கு ரொம்பவே பிடிக்கும் இடியாப்பம் அப்படின்னா. சரி, அதனால நான் டக்கு டக்குன்னு அதை தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபைனலாக டின்னர் வேலை எல்லாம் முடிச்சுட்டு அவனுக்கும் வந்து சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு நானும் சாப்பிட்டுட்டு எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறமா கிச்சனில் ஒரு சில பாத்திரம் இருக்கும் இல்லையா, நைட்டு வேலை செஞ்சுருப்போம் இல்லையா, அந்த பாத்திரத்தை மட்டும் கழுவி வச்சுட்டு கிச்சனை லைட்டாக வந்து தொடச்சி விட்டதுக்கப்புறம் அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் போயிட்டு தூங்க வேண்டியதான். தூங்குறதுக்கு முன்னாடி இந்த விண்டோ கர்டன் எல்லாத்தையும் வந்து இழுத்து விட்டுட்டு கதவெல்லாம் வந்து தாழ்பால் போட்டுட்டு அப்புறம் லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு சின்னதாக ஒரு லைட் மட்டும் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு படுத்துற வேண்டியதான். இனிமேல் வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் தான். சரி, ஓகே, இதுக்கப்புறம் இன்னொரு விலாகில் வந்து மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.
பாய்.